விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சி மாவட்ட உளுந்தூர்பேட்டையில் நேற்று மாலை தொடங்கி நடைபெற்றது. இதில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக திமுக சார்பில் RS Bharathi, TKS Elangovan, Congress சார்பில் ஆர் சுதா, CPM சார்பில் வாசுகி, CPI சார்பில் ஆனி ராஜா, மதிமுக சார்பில் ரொஹியா ஷேக் அகமது, இந்திய கம்யூனிஸ்ட் முஸ்லிம் லீக் சார்பில் AS Fathima Muzaffar, மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஷான் ராணி ஆலிமா, தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் முத்துலட்சுமி வீரப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் அக்கட்சியின் கொடியை திருமாவளவன் ஏற்றி வைத்து 13 தீர்மானங்களை வாசித்து ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வரையறுக்கவும் சட்டம் இயற்றவும் வேண்டும். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநில அரசுகளுக்கு சிறப்பு நிதி வழங்கிட வேண்டும். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும். மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்திட வேண்டும். தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக மதுபான கடைகளை மூடுவதற்குரிய கால அட்டவணையை அரசு அறிவித்திட வேண்டும். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கான விழிப்புணர்வு பரப்பியக்கத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களை ஈடுபடுத்த வேண்டும். குடி நோயாளிகளுக்கும் போதை அடிமை நோயாளிகளுக்கும் நச்சு நீக்க சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் அவற்றுக்கான மையங்களை உருவாக்க வேண்டும். மது மற்றும் போதை அடிமை நோயாளிகளுக்கான மறுவாழ்வு மையங்களை அனைத்து வட்டாரங்களிலும் அமைத்திட வேண்டும். டாஸ்மாக் என்னும் அரசு நிறுவனத்தில் மது வணிக தொழிலாளர்களுக்கு மாற்று வேலை வழங்கிட வேண்டும். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதியை பகிர்ந்தளிக்க வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மதுவிலக்கு பரப்பு இயக்கத்தில் அனைத்து தரப்பு சனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும். ஐயா வைகுண்டர் பிறந்த நாள் அன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என 13 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மது ஒழிப்பு மாநாடு ஏன் என்பது குறித்து அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் உரையாற்றினார். இளம் வயதில் ஒருவருக்கு மது மற்றும் போதை பழக்கம் வந்தால் மனித வளம் அழியும். இதை உணர்த்தவும் மதுவிலக்கை அமல்படுத்தவே நம் மாநாடு நடத்தப்படுகிறது. ஆனால் நம் மது ஒழிப்பு மாநாட்டின் உயர்ந்த நோக்கத்தை சிலர் சிதைத்து விட்டார்கள். திமுகவை நிறுவிய அண்ணா மதுவிலக்கு கொள்கையில் உறுதியாக இருந்தார். அனைத்து கட்சிகளுக்கும் விடுக்கப்பட்ட அழைப்பிற்கு அரசியல் சாயம் பூசிவிட்டார்கள் என பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், காந்தியடிகளின் கொள்கைகளில் நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவரின் இரண்டு கொள்கையில் நமக்கு உடன்பாடு உண்டு. ஒன்று மத சார்பின்மை, மற்றொன்று மதுவிலக்கு. காந்தியின் உயிர் மூச்சு கொள்கையில் ஒன்று மதுவிலக்கு. அதனால் தான் அவர் பிறந்த நாளில் இந்த மாநாட்டை விசிக நடத்துகிறது. மது ஒழிப்பு மாநாடு அரசியல் உள்நோக்கம் கொண்டது அல்ல. மதுவிலக்கே ஒற்றை நம் கோரிக்கை. இது கௌதம புத்தர் முன்வைத்த முழக்கம். சாதி மத பெருமையை நாங்கள் பேசக்கூடியவர் அல்ல.
பகவான் புத்தரின் பெருமைகளை பேசக்கூடியவர்கள். மதுவிலக்கில் திமுகவுக்கும் கொள்கை அடிப்படையில் உடன்பாடு உள்ளது. மதுவிலக்கை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு நிதி இழப்பீடு வழங்க வேண்டும் என கலைஞர் கருணாநிதி வலியுறுத்தினார் என பேசினார். தொடர்ந்து மதுவால் இந்துக்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இந்துக்களை காப்பாற்ற முன்வருவார்களா என்ற கேள்வியை எழுப்பினார். இந்த மாநாட்டில் உரையாற்றிய விசிக பொதுச் செயலாளரும் எம்பியுமான துரை ரவிக்குமார், மது ஒழிப்பு என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் முதன் முதலில் கண்டுபிடித்ததல்ல. திருவள்ளுவர் திருக்குறளில் இது குறித்து ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறார். அப்போது இது பெரும் சிக்கலாக இருந்திருக்கிறது. சனாதன எதிர்ப்பு என்பதை பலரும் பேசினார்கள். ஆனால் திருமாவளவன் சனாதன எதிர்ப்பு மாநாடு என அதை கையில் எடுத்த போது அது தேர்தலில் முக்கிய விவாதமாக மாறியது. பவள விழா காணும் திமுக இந்தியாவிலேயே மாநில சுயாட்சி பற்றி முதன் முதலாக பேசியது. அதைத் தொடர்ந்து விசிக மாநில சுயாட்சி மாநாடு நடத்தியது. அது இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. அதுபோலதான் மது ஒழிப்பு மாநாடும். காங்கிரஸ், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா என பலரும் மது ஒழிப்புக்கு ஆதரவாக இருந்தார்கள். கலைஞர் 1971ஆம் ஆண்டு மது கடைகளை திறந்தாலும் 1974ஆம் ஆண்டு முழு மது விலக்கை அமல்படுத்தினார். தமிழ்நாடு ஐநாவின் 13 குறியீடுகளில் முதலிடத்தில் இருக்கிறது. அதே நேரம் தமிழ்நாட்டில் மது அருந்துவோரின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் மது அருந்துவோர் 22% என்றால் தமிழ்நாட்டில் 32%. 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் 6.4% விதவைகள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அது 9.7% இருக்கிறது. இந்த விதவைகளில் பாதிக்கு பாதி விதவைகள் மது அருந்தியவர்களின் மனைவிகள். இத்தகைய சமூக அவலம் இனியும் தொடரக்கூடாது. மது ஒழிப்பு என்பது மாநில அரசின் கடமை மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் சமூக அமைப்புகளுக்கும் என அனைத்து தரப்பு அமைப்புகளுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு 1902ஆம் ஆண்டு மது ஒழிப்புக்கு சங்கம் அமைத்திருக்கிறது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம். எனவே அரசு நடவடிக்கை எடுத்தால் மட்டும் போதாது, மக்களும் இதில் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும் என பேசினார்.